நண்பர்களே, பிறப்பால நான் ஒரு இந்திய தமிழ் கிறிஸ்தவன். இந்தியா ஒரு இந்து தேசம், கிறிஸ்தவம் அந்நிய மதம் என்று ஒரு சிலர் குற்றம் சாட்டுவதை நான் கேட்கிறேன். இருப்பினும் சரித்திரம் அவர்களுக்கு சாதகமாக இல்லை நண்பர்களே. இப்போ நான் இதை விளக்கமாக சொல்கிறேன். மனுவின் மகா ஜலப்பிரளயம் இல்லையா, அதை பற்றி நாம் எல்லோரும் அறிவோம். பைபிளின் பிரகாரம் இது நடந்தது கிமு மூவாயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில். மனுதான் பைபிளின் நோவா. அவர் ரிஷபதேவன் என்றும் அழைக்கப்பட்டார். இன்று நம் நாட்டில் தங்களை ரிஷிகள் என்று அழைத்துக் கொள்ளும் பல நபர்கள் உள்ளனர். ஆனால் ரிஷபதேவனை பின்பற்றுபவர்கள்தான் ரிஷிகள் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. பாகவத புராணத்தின்படி ரிஷபதேவனுக்கு பரதன் மற்றும் பாகுபலி என இரண்டு மகன்கள். இந்த இருவரில் பாகுபலி என்பவர் இந்தியாவில் காமதேவன் என்று அழைக்கப்படும் பைபிளின் காம் ஆவார். மேலும் பரதன் பைபிளில் காணப்படும் நோவாவின் மகனான சேம் ஆவார். தமிழ் இலக்கியமான கலித்தொகை காம் மற்றும் சேம் ஆகிய இந்த இரு சகோதரர்களையும் காமன் மற்றும் சாமன் என்று அழைக்கிறது. சாமவேதம் பரத மன்னனான சாமன் பெயர் தாங்கி நிற்கிறது. ஏனெனில் அதில் அவர் யாகங்களின் போது பாடிய துதிப்பாடல்கள் பல உள்ளன. யாகம் என்பது மக்களின் பாவ நிவர்த்திக்காக மிருகங்களை பலியிடும் ஒரு சடங்காகும். அந்த காலத்தில் யாகம் செய்வது என்பது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. இந்நாளிலும் கூட முதலாளி அல்லது ஜமீன்தார் என்று ஒருவரை குறிக்கும் எஜமான் என்ற வார்த்தை பண்டை காலத்தில் மக்களின் சார்பாக யாகங்களை செய்த சமூகத்தின் தலைவரைத்தான் குறித்தது. இப்போ பரத மன்னன் தன் தந்தையின் கடவுளான யெகோவாவை நாராயணர் என்ற வடிவில் வழிபட்டார். நாராயணர் என்ற பெயருக்கு நீரில் இளைப்பாறியவர் என்று பொருளாகும். யாவே தெய்வம்தான் அந்த நாராயணர் என்பதை நாம் பைபிளை வாசிப்பதன் மூலம் அறிகிறோம். மேலும் சாமன் என்ற பரத மகாராஜா மனுக்குலத்தின் வருங்கால மீட்பரை இயேசு, நரநாராயணர், நிஷ்கலங்க புருஷர், பிரஜாபதி மற்றும் மேஷபால பகவான் போன்ற பெயர்களில் அறிந்திருந்தார். அவர் தனது சாமவேதத்தில் பிரஜாபதியை குறித்து கீழ்வருமாறு எழுதியுள்ளார். பிரஜாபதி மக்களை ஆள்பவர். அவர் தம்முடைய சரீரத்தை தம்முடைய ஜனங்களுக்காக அவர்களின் பாவ நிவர்த்திக்காக பலியாக கொடுப்பார். இந்த மேற்கோள் இயேசுவை பற்றியதுதான் என்று நான் நம்புகிறேன். இல்லை என்றால் இது வேறு யாரை பற்றி பேசுகிறது என்று உங்களால் கூற இயலுமா? இப்போ இந்திய கடவுள்களில் பலர் ஆப்பிரிக்க வம்சாவளியை சார்ந்தவர்கள் என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். அதனால இந்த வீடியோவை பாருங்கள்.
We worship black God. Krishna is black, and we have been seeing the blacks, uh, descendants of the African uh, ancestors, living amicably in Maharashtra, in Gujarat.
இவ்விதமாக ஊதா நிற கடவுள்கள் அனைவரும் ஆப்பிரிக்கர்கள். உண்மை இப்படி இருக்க அவர்களில் ஒருவரான விஷ்ணுதான் நாராயணன் என்று கூறுவது ஒரு விஷமம் என்றால் அது மிகையாகாது நண்பர்களே. இந்து மதம் இன்று பிரபஞ்சத்தையும் நம் அனைவரையும் உருவாக்கிய பிரம்மன் என்று அழைக்கப்பட்ட உண்மையான நாராயணரை பின்பற்றுவதில்லை. இவர்தான் கிறிஸ்தவத்தின் யாவே தெய்வம் ஆவார் நண்பர்களே. கிமு ஈராயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு வாக்கில் பைபிளில் கூஷ் என்று அழைக்கப்படும் தசரதனின் தலைமையில் அவரது மக்கள் இந்தியாவை ஆக்கிரமித்த போது இந்தியர்கள் நாராயணர் வடிவில் யாவே தெய்வத்தை வணங்கும் தங்கள் பூர்வீக வழிபாட்டு முறையை இழந்தனர். அவதாரங்கள், மறுபிறப்புகள், சிரஞ்சீவி, மூதாதையர் வழிபாடு, சிலை வழிபாடு மற்றும் யுகங்கள் அனைத்தும் பரத மகாராஜாவின் வேதகால வழிபாட்டில் இல்லாத விஷமங்கள். உண்மையை சொல்வதானால் இந்த நாட்களில் இந்துக்கள் தங்கள் ஆக்கிரமிப்பாளர்களை தெய்வங்களாக வணங்குகிறார்கள். மாறாக கிறிஸ்தவர்கள் பரலோகத்தில் இருக்கும் தங்கள் பிதா என்று பாரத மன்னனின் கடவுளை அழைக்கிறார்கள். நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இயேசு என்ற பிரஜாபதியை பலியாக அனுப்பியவர்தான் இந்த பிதா. இப்போ இயேசு சேம் என்ற பரத மன்னனின் பரம்பரையில் பிறந்தவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவரது பரம்பரையில் ரகுவை காணலாம். அதைத் தொடர்ந்து ஆபிரகாம் இருந்தார். பின்னர் தாவீது ராஜாவும் அதன் பின்னர் இயேசுவும் வந்தனர். இது கிறிஸ்தவர்கள் இன்றும் பரத மன்னனின் கடவுளைத்தான் வழிபடுகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது. மறுபுறம் இந்துக்கள் தங்கள் ஆப்பிரிக்க ஆக்கிரமிப்பாளரை தெய்வங்களாக வணங்குகிறார்கள். இப்போ சொல்லுங்க, அந்நிய மதம் அவங்களுடையதா அல்லது என்னுடையதா என்று. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.